படையப்பா 270. வேணுமா வேண்டாமா?
எடுங்கண்ணே, எடுங்கண்ணே, எடுங்கண்ணே. இதை கேளுங்கண்ணே. மூணு பேச்சால போடாதீங்க. வேற ஏதாவது போடுங்க. இந்த மீன் அது இதுல ஏறி, இந்த முள்ளு, சால முள்ளு குத்தா இது ஏறி. சரி, மீட்டு மாதிரி புள்ள போய் தின்னுட்டு கிடக்கும். வேற ஏதாவது நல்ல மீன் பாருங்க. எங்கண்ணா சூடா கிடக்கான்னு பாருங்க. கனவா கேளுங்க, எவ்வளோக்கா போடணும்?
250 ரூபா.
இது தனி, இது குக்கர்ல ஒரே விசில் வச்சிடலாம். அது தனியா வைக்கணும், இது தனியா வைக்கணும். 3க்கு 6க்கு 7.
80. அடுத்து 180, 180, 180, 180, 180, 180.
அண்ணே, இதுல யார் விட்டுன? வாழ கூப்பிட்டா? எதனா உங்க இது?
150. அடுத்த 150. எடுங்க படையப்பா, 150 ரூபா. படையப்பா, 150.
அண்ணே, 1க்கு 2க்கு 3க்கு 4க்கு 5க்கு 6க்கு 7. 3க்கு 6க்கு 7. எவ்வளோண்ணே கூறணும்? ஊமனண்ணா. 6க்கு 7. அண்ணே, 3க்கு 6க்கு 7. கேளுங்கண்ணே.
4000.
1, 2, 3, 4, 5, 6, 7, 7, 7, 7, 7, 7. எவ்வளோண்ணே? அண்ணே, நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்கண்ணே. இது சாப்பிட்டு தானே ஏறியாரு. ஒன்றும் ஏறிடும்ண்ணா, ஏறிடும், ஏறிடும். உமனே, நம்ம மீன் தானே, நம்ம இறால் தானே? உடைச்சு பார்ப்போம், என்ன தப்பு இல்லை. அண்ணே, இதை மட்டும் லேசா பாருங்க டியார். எனக்கு தெரியும் டியார். நானும் டபுள் கண்டுபிடிச்சேன். அது மட்டும் தனியா போடுங்க. இது மட்டும் தனியா போடுங்க. டபுள் என்ன? ஒன்று ஒன்று. அது மட்டும்தான் டபுள். இவருக்கு எல்லாம் மிஷினுக்கு ஏதாவது இதாயிட்டு நினைக்கிறேன். இன்ஜின்ல ஆயில் நினைக்கிறேன்.
ஹலோ. அது
அண்ணே, 4800 ரூபாண்ணே. அண்ணே, 4800 ரூபாண்ணே. அண்ணே, 4800 ரூபாண்ணே. 4800 ரூபா குணமான கேள்வி. 4800 ரூபா. 810, 890, 5100, 5100, 5100, 5200, 5300, 5300, 5300. வலை வாரேன், குதிப்பு பார்ப்போம். 5300. 5310. 5310 ரூபா. 5310.